இதுதான் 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 உங்க வாயில இருந்து வரணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
சொல்லுங்க.
ஓகே, இது ஒரு விஷயம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ ஆ
அடுத்தது, அன்னைக்கு நீங்க இங்கேருந்து உங்க செகண்ட் ஒய்ஃபோட வீட்ல இருந்து நீங்க அந்த பொண்ணை கூட்டிட்டு போகும்போது அவ நல்லா தான் வந்திருக்கா.
ஆ மேம் திருப்பி திருப்பி அதே கேக்குறீங்களே மேம். நல்லா தான் வந்திருக்கா, நல்லா தான் கூட்டும் போயிருக்கேன் நானு.
ஆமா ஆமா, நல்லா வந்த பொண்ணு அடுத்த நாளைக்கு இப்படி ஒரு முடிவை எடுக்கணும்னா என்னவா இருந்து?
அடுத்த நாள் முடிக்கு இருங்க இருங்க. அன்னைக்கு மண்டே அங்கதானே இருந்தா, மார்னிங்ல இருந்து மதியம் வரைக்கும்.
ஆமா ஆமா, அவங்க வீட்டுல அவ பண்ணிக்கலையப்பா, உங்க கூட வந்ததுக்கு அப்புறம் தானேப்பா பண்ணிண்டா.
அவங்க வீட்ல எதனா நடந்திருக்கலாமா? இது கூடாதா மேம்? மேம் அப்படி சொல்ல முடியாதுங்களே மேம்.
ஆமாங்க ஆமாங்க, ஸ்கூலுக்கு போயிருக்கா.
இப்போ காலையில இருந்து 2 மணி வரைக்கும் என் ஒய்ஃப் அங்க விட்டு வந்திருக்கேன். அவங்க எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்களா
அவங்க அம்மா வீட்டுல அப்பா கூட எத்தனை வருஷம் எத்தனை நாளைக்கு இருந்திருப்பா உங்க மனைவி?
மேம்? 1 இயர் தான் மேடம் இருந்திருக்கா. 1 இயர் விட்டு வச்சிருந்தேன்.
சரிங்க,
அதுக்கப்புறம் மீதி 5-6 இயர்ஸ் என் கூட தான் இருந்திருக்கா. என் வீட்டுல தான் இருந்தா.
சரி, நீங்க கல்யாணம் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு என்ன வயசு?
வயசு 25 இருக்கும் மேம்.
ஆமா,
25 இல்ல 23 24 இருக்கும் மேம்.
யார் அந்த பொண்ணை வளர்த்தி பெரியவளாக்கி அவளை படிக்க வச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது?
ஆமா. எஸ் மேடம், அவங்க தான் பண்ணாங்க.
ஓகே, அப்புறம் அவங்க அப்பா அம்மா தூண்டி விட்டு அவ இப்படி பண்ணிருப்பா சொல்றீங்க, உங்களுக்கே மனசாட்சி இருக்கா?